இந்த உலகுக்கு அளித்த மகான்களில் மகத்தான புரட்சியாளர் வள்ளல் பெருமான் தான். மற்றவரை போல அவர் காவி உடை உடுத்தவில்லை, வெள்ளாடை தான் உடுத்தினார். அதே போல அவர் ஆற்காடு செருப்படி தான் போனார். வெளியே போனால் தன்னுடைய உடல் எதுவும் தெரியக்கூடாது என்ற வகையிலே அவர் உடல் முழுவதும் போர்த்து கொண்டே போனார். ஆகவே நிறைய சீர்திருத்த கருத்துக்களை அந்த காலத்திலே சொன்னார். சன்மார்க்கம், சைவம், வைணவம் என்று ஒரு இருந்த காலத்திலே சைவ மதம் பண்டாரங்களின் பகுதியிலே போனது. ஆழ்வார்களை பொறுத்தவரையிலே வைணவ மதம் ஜீயர்கள் என்ற வகையிலே போனது. அந்த வகையிலே வைணவமும் சைவமும் கொடிகட்டி பறந்த நேரத்திலே சைவ மதத்தை மிகுந்த திறமையாக திறனாக போற்றி வந்த வள்ளல் பெருமான் இந்த உலகம் உய்ய வழி என்பதை கண்டறிந்து அந்த நேரத்திலே ஜோதி வழிபாடு தான் நமக்கு நல்ல வழிபாடு என்று கருதி இந்த ஜோதி வழிபாடை அவர் உணர்த்தினார். ஜீவகாருண்யத்தை வலியுறுத்தினார். இந்த நேரத்திலே அந்த காலத்திலே வெள்ளைக்காரன் ஏற்படுத்திய ஒரு செயற்கை பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அங்கங்கே பசி இருந்தது, அங்கங்கே கோயில்கள் இருந்தது. கோயில் தெருவிலே அந்தந்த ஜாதியை சேர்ந்த மடங்கள் இருந்தது, அன்ன சத்திரங்கள் இருந்தது. அந்த சத்திரத்திலே அந்த ஜாதியை சார்ந்தவர்களுக்கு தான் உணவளித்தார்கள். ஆனால் ஐயா அவர்கள் வடலூரிலே அன்னதானத்தை சீரும் சிறப்பாக நடத்தினார். யார் வேணாலும் சாப்பிடலாம் என்ற வகையிலே அதை ஏற்படுத்தினார். எந்த வகையிலே தான தர்மம் செய்தாலும், உடலை வரித்து எந்த வகையை மனித தெய்வத்தை கும்பிட்டாலும், எந்த வகையில் நடந்தாலும் அன்னதானம் ஜீவகாரணத்தை கிடைக்காமல், ஜீவகாரணத்தை கடைபிடிக்காமல் போனால் முக்தி கிடைக்காது என்று ஐயா அவர்கள் வலியுறுத்தி சொன்னார்கள். ஆகவே நேரம் கருதி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.